கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருப்பாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருப்பாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. மாணிக்கவேணி மேனியில் வைரமுடி மேனியுடன் மரகத பாவை வந்தாள். வான்மதி கூடிய கணவர் சுகேசருடன் வைரமுடி மிளிரிட மரகதை பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திட தேவகானம் இசைத்திட நாடி வந்தாள் மீனாட்சி வந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. தேனமர் சோலையாம் கதம்பவனம் அங்கு வானலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேனமர் சோலையாம் கதம்பவனம் அங்கு வானலாவும் தங்க கோபுரம் எங்கு மாறும். தேவர்கள் பூமாரி பொழிந்திடவே தேவகானம் இசைத்திட தேவி வந்தாள் மீனாட்சி வந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா, அம்மா மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேலோ தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றே, நீ ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே தாயே அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அம்மாரி அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே ஆய திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கின் ஒளியினிலே ஆய திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா, அம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மறுநாடி வந்திடம்மா, மலையனூர் அங்காளியே தாயே மகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் தெய்வம் அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே மகாளி திரிசூலியே. வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா, ஓ தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா, ஓம் தில்லை நடராஜனே. வீட்டுக்கு மன்று வந்த ஈசனே கையில் பிரம்பாடி பட்ட பரமேசனே, வீட்டுக்கு மன்று வந்த ஈசனே கையில் பிரம்பாடி வட்ட பரமேசனே, சாமி கட்டுக்கட்டாய் விறகினை கடைத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா, சாமி கட்டுக்கட்டாய் விறகினை கடைத்தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா, உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளேவா, உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஆ ஆ ஆ ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்த தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே.
ஹலோ ஹலோ எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை அருகாமையில் இருக்கின்ற நான் குடியிருக்கின்ற இடத்தைச் சேர்ந்த மேட்டுப்பட்டி நுட வைத்தியர். நுட வைத்தியர்னா ஃபேமஸான ஆள். என் கையை ஒடிஞ்சது அவர் தான் தேத்தினார், நாடகத்துக்கு போக வச்சார். அப்பேற்பட்ட நுட வைத்தியர் ராஜேந்திரன் அவர்கள் சாமி அவர்கள் அன்பு சகோதரருக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே வர்றதே பெருசு. இது இதுக்கு தான் வர சொன்னேன். உங்களை வர சொன்னது காரணமே அதுதான். பேரும் புகழும் வளர்ந்து வரணும், வளர்ந்து வரணும் சார்.
பேர் என்ன? ராஜேந்திரனா?
ராஜேந்திரன், நுட வைத்தியர் ராஜேந்திரன், மேட்டுப்பட்டி
எனக்கு அன்பளிப்பு செய்து உற்சாகப்படுத்திய நுழவைத்தியர் ராஜேந்திரன் ஐயா அவர்களை மனதார வணங்கி வரவேற்கிறேன்.
இந்த உட்காந்துருக்காரு.
நன்றி, வணக்கம்.
பாடுறியா? ஆ பாடு சாமி, பாடு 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 பாடு. எந்த அந்த அந்த மைக்கடு, இந்த மைக்கடு.
சிக்கன் போது அண்ணன் இதுக்கு போது.
Hello hello.
இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை. இறைவா இறைவா இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை. பதிப்பனுமே பாண்டி நாட்டினிலே இறைவா இறைவா பதிபருமே பாண்டி நாட்டினிலே புரளி மணவாளனே உனது வீட்டினிலே உயிர் மயக்கோணாத பாட்டினிலே, உயிர் மயக்கோணாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ. இசைத்தமிழ் நீ செய்த அருந்தாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அருந்தாதனை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ மாமன் திருச்சபை பல குறைத்த முறையும் பொய்யோ. கதையும் பொய்யோ திருச்சபை பல குறைத்த முறையும் பொய்யோ. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற உன்னை, பிட்டைக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற உன்னை பேசும் தமிழ் அனைத்தும் வாராதிருப்பதென்ன, பேசும் தமிழ் அனைத்தும் வாராதிருப்பதென்ன. இசை தமிழ் நீ செய்த அருந்தாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அருந்தாதனை.
தாய்க்கொரு பள்ளி நேர்ந்தால் மகற்கில்லையோ அன்னை, தமிழுக்கு பள்ளி நேர்ந்தால் உனக்கில்லையோ. பேருக்கு நீர் ஊற்றி வளர்க்கின்ற தலைவா, உன் பேருக்கு பழி நேர்ந்தால் உனக்கின்றி எனக்கு,
வழி நேர்ந்தால் உனக்கென்று எனக்கில்லை, உனக்கின்று எனக்கில்லை, உனக்கின்று எனக்கில்லை.
உனக்கின்றி எனக்கு.
கையை தட்டுங்க.
தயவு செய்து அன்பர்களே சற்று கவனிக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு பபுன்காரர் இந்த பாட்டை பாடுகின்றார் என்றால் அவருக்கு எவ்வளவு ஞானம் இருக்க வேண்டும். எல்லாம் பெரிய விஷயம், பெரிய விஷயம் இல்லை. ஒரு ராஜபாட்டுக்காரங்க வந்து இந்த ராஜபாட்டு போட்டு போடுறாரு என் மயன், ஆமாம் அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய ராஜ நடிகர் தான் இந்த பாட்டை பாட முடியும், இல்லை ஒரு நாரதர் பாட முடியும். அவங்கெல்லாம் பாடுற பாட்டை போய் ஒரு சாதாரண ஒரு காமிக் நடிகர் பாடுறார் என்றால் இன்னும் ஒரு கைதட்டு கொடுங்க அவருக்கு, ஜோராக கைதட்டுங்க. என் அன்பு மகன் வாழ்க. என்கிட்ட சொல்ல ஏன் சித்தப்பா எனக்கு நம்ம ஊர் போட்ட பஜனைக்கு சொல்லலைன்றார். மதுரையிலேருந்து வந்திருக்கார், இங்கே இல்லை, சாதாரணம் இல்லை. இப்பொழுது நன்றி இதனை தெரிவித்துக் கொண்டு ஆ.
அந்த மைக்கு குரூப்பு பாடு.